பக்கத்துல இருக்கிறவங்க தான் அண்ணன் தம்பிங்க, பாக்குறவங்க தான் அக்கா தங்கச்சிங்க, கூட இருக்கிறவங்க தான் பாட்டி தாத்தாங்க. ஆமாவா இல்லையா? ஆ, எல்லா நேரத்துலயும் நம்ம அம்மாவே கூட வருவாங்க, நம்ம அப்பாவே கூட வருவாங்க, நம்ம பிள்ளைங்க கூடவே வரும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு ஏமாற்றங்கள் இருக்கும்.
சர்வதேச முதியோர் தினம் அனுசரிக்கப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஒவ்வொருடைய வாழ்விலும் முக்கியமான தருணம் என்பது அந்த கடைசி காலம் என்பது ரொம்ப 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 முக்கியம். எப்படிலாம் வந்து ஒரு முதியோர்கள் என்ன மாதிரிலாம் யோசிக்கிறாங்க, எப் எப்படிலாம் சமூக எப்படிலாம் கொண்டாந்து இந்த இல்லத்தில் கொண்டாந்து விடுறாங்க, சமுதாயத்தில் எப்படிலாம் பார்த்துக்கிற முடியல அவங்க வீட்டில், ரெண்டாவது வீட்டில் வீட்டில் இருந்து எப்படி ஒதுக்கப்படுறாங்க அப்படின்ற பல நிகழ்வுகளை வந்து நாங்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முதியோர்கள் மட்டும் இல்லாமல் குழந்தைகளும் இருக்கிறதுனால அந்த பேரன்களுடைய சப்போர்ட்டு அப்படின்ற மாதிரி தான் எங்களுடைய இல்லத்தில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் மேடம். எங்கள் முதியோர் இல்லத்தில் பார்த்தோம்னா பசங்களுடைய சேட்டைகளும் அதிகமாக இருக்கும், இவங்க அதட்டுறது அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இருக்கும்.
எல்லாருமே ஃபேமிலி குடும்பமாக இருந்தவங்க தான். இப்போ ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலை அப்படின்றதுக்காக இங்கே வந்து இருக்கீங்க. உங்களுக்குள்ள நீங்கள் தான் சொந்தக்காரவங்க, சரிங்களா? நம்ம வீடு வேறு மாதிரி இருந்திருக்கும், இங்கே வேறு மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலுமே.
யாருமே வந்து கைவிடப்பட்டவர்கள் அல்ல. அதை நீங்க முதல்ல எல்லாருமே மனசுல வச்சுக்கணும். அந்த எதிர்பார்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுக்கு என்ன கிடைக்காது, ஏமாற்றமே இருக்காது. ஆனா நம்மளாம் மனுஷனா பிறந்துட்டோம், என்ன பண்றது? கண்டிப்பா ஒரு எதிர்பார்ப்போடு தான் நம்ம இருப்போம் இல்லையா? நம்ம ஜடம் இல்லைல்ல. ஒண்ணு நம்ம செய்யறோம், பிள்ளைங்களை நல்லா வளர்க்குறோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்க கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கறது என்ன, வயசான காலத்துல அவங்க நம்மளை பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு எதிர்பார்ப்பு. அது நடக்கல அப்படின்னும் போது மேபி சூழ்நிலையா இருக்கலாம், அந்த பிள்ளைக்கு மனசுல தோணலாம் நம்ம அப்பா அம்மாவை கூட வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. பொம்பளை பிள்ளையா இருக்கலாம், ஆம்பளை பையனா இருந்து பொண்டாட்டிக்கிட்ட சமாளிக்க முடியாம இருந்திருக்கலாம். எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி பொம்பளை பிள்ளைங்க எப்படியோ சமாளிச்சிருங்க. நல்லா யோசிச்சு யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, வீட்டுக்காரரை எப்படியா சமாளிச்சு அம்மா அப்பாவை எப்படியா பார்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணிடுங்க. ஆனா ஆம்பளை பசங்க ரொம்ப பாவம், பொண்டாட்டிக்கும் பதில் சொல்ல முடியாது, அம்மாவுக்கும் பதில் சொல்ல முடியாது. இன்னொரு ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, அம்மா வந்து தனிமையா விட்டுட்டு அப்பா முன்னாடி போய் சேர்ந்துட்டாருன்னா கூட பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஏன்னா லேடிஸ்க்கு வந்து பவர் ஜாஸ்தி.
என்ன பவர்னா நம்மளால வாழ்ந்துட முடியும், நம்மளால சாதிச்சிட முடியும், எப்படியோ தனியா இருந்துடலாம். ஆனா வயசான அப்பா ரொம்ப பாவம். ஏன்னா அன்னைக்கு வரலாம், ஏய் எடுத்துருவாடி அந்த காஃபியை, ஏ எடுத்துருவாடி அந்த சாப்பாடை, எடுத்துருவாடி அந்த தண்ணியை, உள்ள நுழையும் போதே அம்மா தண்ணி எடுத்துருவா அப்படின்னு எப்பவுமே ஒய்ஃபை டிபெண்ட் பண்ணியே வாழ்ந்துருப்பாங்க. சம்பாதிக்கிறதுன்னா அவங்களா இருக்கலாம், நமக்காக ஒருத்தி இருக்கா அப்படின்னு. அவங்க இல்லாம போயிட்டா அவங்க ரொம்ப வந்து நொடிஞ்சு போயிடுவாங்க. இதுதான் யதார்த்தமான லைஃப். அப்போ நீங்கெல்லாம் வந்து குழந்தைங்களாங்க, நீங்க புரிஞ்சுக்கிறது புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, முதல்ல இந்த முதியோர் இல்லத்துல நம்ம விடக்கூடாது. பத்து தொண்ணூத்தெட்டுன்றது சைல்டு ஹெல்ப்லைன். நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்மளுக்கு அது கால் பண்ணி சொல்லணும். நீங்க ஆம்பளை பசங்களா இருந்தாலும் உங்களுக்கு பாலியல் ரீதியா தொ-, தொந்தரவு அப்படி இருக்காதா அப்படின்னா இருக்காதா? தப்பா நடந்துக்கிறது பொண்ணுங்க கிட்ட தானே பொதுவா தப்பா நடந்துப்பாங்க, பசங்க கிட்ட நடந்துப்பாங்களா? நடந்துக்க மாட்டாங்களா? பசங்க கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்கு இருக்கா இல்லையா? அப்போ பசங்க கிட்ட என்ன மாதிரி தப்பா நடந்துக்கலாம் அப்படின்னா, பிரைவேட் பார்ட்ஸ்ன்னா தெரியுமா உங்களுக்கு? ஏன் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க? பொம்பளை பிள்ளைங்களுக்கு தானே. உங்களையும் குட் டச் பேட் டச்லாம் பண்ணலாமா? முடியுமா முடியாதா? பிரைவேட் பார்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம மறைச்சு வைக்கணும்னு நினைக்கிற அந்த பார்ட் அப்படிங்கிறது தான் ப்ரைவேட் பார்ட். எதை நம்ம மறைச்சு வச்சிருக்கணும்னு நினைப்போம்? வெளியில போய் குளிக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்க எல்லாத்தையும் அவுத்துட்டு குளிச்சிருவீங்களா? So you want to hide something, அதுதான் ப்ரைவேட் பார்ட்ஸ். எல்லார எதிர்க்கையும் வெளிப்படையா இல்லாம மறைக்கணும்னு நினைக்கிற அந்த பாகம் தான் என்னது? அந்த பார்ட்டை வேற யாரையாவது தொட வைக்கலாமா? தொட்டா ரைட்டா தப்பா? தப்பு. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அப்படி யாராவது அந்த மாதிரி உங்ககிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னா நீங்க யார்கிட்ட அந்த தகவலை சொல்லணும்? உடனே பத்து தொண்ணூத்தி எட்டுல உங்ககிட்ட ஹெட்ல உங்களை பாத்துக்கிறவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லணும். உங்ககிட்ட இருக்கிற ஹெட்டு கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். அப்பதான் அது அப்பயே ஸ்டார்டிங்ல என்ன பண்ணலாம், அந்த மாதிரி பிஹேவியரை தடுத்து நிறுத்தலாம். ஸோ உங்களுக்கு பேட் டச் குட் டச்னா எது ப்ரைவேட் பார்ட்டோ அங்கே தொட விடாமல் இருக்கிறது தான் பேட் டச். ஒன்னொன்று கண்ட இடத்துல கையை வைக்க விடக்கூடாது. அது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, அந்த கான்செப்டை மனசில் வச்சுக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு எது வந்து சப்போர்ட்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாரும் படிக்கிறீங்களா? எது சப்போர்ட்டாக இருக்கும்?
கல்வி. டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், கலெக்டரா இருக்கலாம், எதுவா வேணாம இருக்கலாம். அது எது கொடுக்குதுன்னா கல்வி தான் கொடுக்குது. அதுதான் உங்களுக்கு காலம் ஃபுல்லா உங்களை என்ன பண்ணும்? பாதுகாக்கும். யாரும் கைவிடப்படவில்லை. குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, அது நல்ல மனசுல வச்சுக்கோங்க. சீனியர் சிட்டிசன்ஸ்லாம், வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் சட்டம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்க மகனோ மகளோ உங்களுக்கு சொத்துக்கள் இருந்து அதை நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு பின்னாடி சொத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு உங்களை வெளியில அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது சட்டப்படி குற்றம். உங்களை பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு, உங்களை பராமரிக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. அதை மீறி வந்து அவங்க செயல்படுறாங்க அப்படின்னா நீங்க என்ன பண் நீங்க என்ன பண்ண மாட்டீங்கன்னா, நம்ம பிள்ளைங்க தானே விட்டு தொலையுது போ அப்படின்னு விட்டு தொலைச்சிட்டு வந்திருப்பீங்க. ஏன்னா உங்க பசங்க மேல உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்க விருப்பம் இல்லை. அட்லீஸ்ட் எங்கேயாவது இருந்து நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு senior citizens act two thousand seven ரெண்டாயிரத்தி ஏழுலயே ஒரு சட்டம் வந்திருக்கு. உங்களுக்கு உங்களை வந்து இந்த மாதிரி கைவிடப்பட்ட முதியவர்கள் எல்லாம் பராமரிக்கணுன்றது இந்த அரசாங்கத்துடைய கடமையும். அன்று நீங்களாம் குழந்தைங்களா இருந்தீங்க, இன்றும் நீங்க குழந்தைங்களா தான் இருக்கீங்க. ஆஃப்டர் சிக்ஸ்டி அவங்களும் குழந்தைங்க தான். அதை ஏத்துக்கிற பக்குவம் உங்களோட இருக்கிறவங்களுக்கு இருக்கணும். அவ்வளவுதான் சிம்பிள் தியரி. ஸோ எந்த விதத்துலையும் நீங்க யாருமே வருத்தப்பட வேணாம். சட்ட ரீதியா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து எங்கேருந்து வந்திருக்கோம்னா மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுல இருந்து வந்திருக்கோம். நீங்க வந்து மனு மூலமா முறையிடலாம். ஸோ எல்லாரும் நல்லா ஆரோக்கியமா தானே இருக்கீங்க? ஏன் உம்முன்னு இருக்கீங்க? சிரிங்க. யாரு நல்லா சிரிப்பா? சிரிங்க, எல்லாரும் சேர்ந்து சிரிங்க பாப்போம். ஏ என்னடா வெக்கப்படுறீங்க? சிரிங்கன்னு சொல்ல போறேன். அப்போ யாரு நல்லா சிரிக்கிறாங்கன்னு இப்ப நான் பார்க்க போறேன். சரியா? நிமிர்ந்துட்டீங்க, கையை தூக்குங்க, கையை கீழே போடுங்க. ஆ, நல்லா சிரிங்க. Go back, come front, lock, go back, lock.
சாப்பிட எல்லாம் உட்காந்து அது வந்து எல்லாரும் தண்ணி நல்லா குடிங்க, தண்ணி நல்லா குடிங்க, அப்போ நல்லா இருக்கும். அவர் எப்போ பார்த்தாலும் குடையிலே இருந்துட்டு இவர் ஆரம்பமாக சொல்கிறேன், உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து ஏன்னா தண்ணியிலே இருக்கீங்களா அப்படின்னா.